வணக்கம் உறவுகளே, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம பல்லாவரம் சந்தை தான் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பனி கொஞ்சம் ஓவராகவே இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கூட குறையல. ஸோ எப்போயுமே நார்மலாக இருக்கிற மாதிரி எந்த அளவுக்கு கூட்டம் வருமோ அதே கூட்டம் தான் இருக்குது. நம்ம உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு கடையிலே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிலிப்ஸோடைய ரேடியோஸ்லாம் இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய ரேடியோ தான். AM FM ரெண்டு ஆப்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கிற ரேடியோ தான். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினி டிவி மாதிரி ஒன்று இருந்தது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்லலாம் வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரியான செட்டு இது. இதுக்கு பக்கத்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்எம் ரேடியோ ஒன்று இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூடூத் அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. ஸோ இதில் பேட்டரியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோக்கியா பேட்டரி போடுற மாதிரியான ஆப்ஷன் தான் இருந்தது. ஸோ பார்க்க நல்லா இருந்தது. 100 ரூபா சொன்னாங்க. இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பொருள் இருந்தது. ஸோ இந்த ஏர் கம்ப்ரஸர் மாதிரியான அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருந்தது. பழைய அந்த பஞ்சர் கடையெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இதனுடைய ரேட்டு கட்டும் 200 கிட்ட சொன்னாங்க. பார்க்க நல்லா இருந்தது. ஸோ நம்ம அடுத்த கடைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபோன் ஒன்று இருந்தது. ஸோ பார்க்க வந்து நல்லா இருந்தாலுமே பேட்டரி உப்பு போய் கொஞ்சம் டேமேஜான கண்டிஷனில் தான் இருந்தது. இந்த சாம்சங் ஃபோனுடைய அந்த கீபோர்டு பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி மாடல்ல இருந்தது. பார்க்க நல்லா இருந்ததுனால நமக்கு இது வாங்கிட்டோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோனி எரிசன் ஃபோன் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா கிட்ட சொன்னாங்க. பட் செக் பண்ணி பார்த்தோம் ஒர்க் ஆகலை. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு MP4 music player இருந்தது. அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் ஒன்று வச்சுருந்தாங்க. நல்லா பெருசாக இருந்தது. ஸோ இதனுடைய ஸ்பீக்கருடைய ரேட்டு கேட்டோம், 6000 ரூபா கிட்ட சொன்னாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான், சோனி பிராண்டோடையது. ஸோ எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருந்தது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சொன்னாங்க. பட் நம்ம அதை ஆன் பண்ணி பார்க்கல. இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஏர்பாட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்க நிறையா வித்தியாசமாக இருந்தது. ஸோ இதில் ஏதாவது நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கான்னு பார்த்தோம், தேடி பார்த்தோம், கிடைக்கல. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா PS2 வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டு PS2 வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2000 கிட்ட சொன்னாங்க. நம்ம பேரம் பேசினா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர் பண்ணி வச்சிருக்க ரெண்டு மியூசிக் சிஸ்டமும் வந்து பார்த்தீங்கன்னா 3500 கிட்ட சொன்னாங்க. ரெண்டுமே வந்து 3500 ரூபா கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம நண்பரும் வந்து பார்த்தீங்கன்னா அது ரேட்டு பேசிகிட்டு இருந்தார். நம்ம அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிவைஸ் ஒன்று இருந்தது. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சது Xbox 360யோடைய கேமரா இது. அந்த பவர் அடாப்டரோட வச்சுருந்தாங்க. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி தான் இருந்தது, எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. ஸோ இதனுடைய ரேட்டு கேட்டோம், 1000 ருபீஸ் கிட்ட சொன்னாங்க. 1000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்த்து தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா இதை நார்மல் வெப் கேமராவாக யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனால நம்ம வச்சிட்டோம். அடுத்ததான் அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த டேப் ரெக்கார்டர் வந்து செக் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இதனுடைய ரேட்டு கேட்டோம், 1000 ருபீஸ் கிட்ட சொன்னாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே செக் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இதில் எஃப்எம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே எடுக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிடியும் போட்டுக்கலாம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேப் ரெக்கார்டர் கேசட்டும் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கேசட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிடி அதெல்லாம் போட்டு செக் பண்ணிட்டு இருந்தார். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே வந்து ஒர்க் ஆகலை. ஸோ கொஞ்சம் சர்வீஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிவைஸ் ஒன்று இருந்தது. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டவர் ஃபேன் மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ இது வந்து நிறையா வச்சுருந்தாங்க. ரேட்டு கேட்டோம், 200 கிட்ட சொன்னாங்க.
சரி, நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவரில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. பட் வந்து காற்று வந்து அந்தளவுக்கு ஒன்றும் வரல. ஸோ இது வந்து சும்மா அழகு கவனம் வச்சுக்கலாம், அதனால் வந்து நம்ம அப்படியே வச்சிட்டோம். ஸோ அடுத்ததாக இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் அதெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிம்மில் இருக்க அந்த ப்ராடக்ட்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு ரேட்டு கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் இந்த கடையில் வந்து யாருமே காணோம். ஸோ நம்ம அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். நம்மக்கிட்ட பவர் பேங்க் இருக்கிறத பார்த்துட்டு இந்த கடைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப் வந்து கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு பாருங்க அப்படின்னு சொன்னார். நம்மளும் சார்ஜ் போட்டு பார்த்தோம். ஸோ இந்த லெனோவோ டேப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 கிட்ட சொன்னாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஓல்டு வெர்ஷன், அதனால் நமக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங் ஃபோன் ஒன்று இருந்தது. ஸோ அது நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். இப்போ என் கையில் இருக்க இந்த ரெண்டு ப்ளூடூத் ஸ்பீக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வாங்கியிருந்தார். கீழே இருக்க இந்த ஐபால் பிராண்டோடைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரில, கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 200 200 கொடுத்து வாங்கியிருந்தோம். ஸோ அதனுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறோம், ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம R2D bro வாங்கியிருந்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேனசோனிக் பிராண்டோடைய இந்த மினி டேப் ரெக்கார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இதுக்காக வந்து யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் இது. 250 கொடுத்து நம்ம நண்பர் வாங்கியிருந்தார். அடுத்து இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பீஸ் தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா AM FM ரெண்டுமே இருக்கும். ஸோ நம்ம வந்து இதை டைம் பீஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பாட்டு கேட்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி போட்டு ஆப்ரேட் பண்ண முடியாது. இது வந்து ஏசி கரண்ட்டில் தான் ரன் ஆகும். ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவர் கேபிள் வர இடத்துல அந்த கேபிளே இல்லை. ஆல்ரெடி இதை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் தான் இங்கே தூக்கி போட்டிருக்காங்க பொழுது. அடுத்ததான் இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூரோசோலுடைய 9 வோல்ட் பேட்டரிஸ் இருந்தது. ஸோ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பீஸாகவே நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் 10 ருபீஸ் அப்படி சொன்னாங்க. பட் நமக்கு இது தேவைப்படலை, அதனால் நம்ம வச்சுட்டு அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிக் சிஸ்டம் இருந்தது. இந்த மேலே இருக்க இந்த ரெக்கார்ட் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா 1500 கிட்ட சொன்னாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்து மிஸ் ஆகுது. நம்ம டேரெக்டாக இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண முடியாது. செக் பண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆக வாய்ப்பு இல்லை. பட் இதில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அது சரி பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருப்போம், 7000 கிட்ட சொன்னாங்க. ஸோ இப்போ என் கையில் இருக்க இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட்லாம் பண்ணி பார்க்க நல்லா வச்சுருந்தாங்க. பட் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்ட்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. சரி, கீபோர்டு தான் டேமேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பேக் டோர்லாம் பார்த்தோம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்கே காணும். ரேம் இருக்குது, பட் ஹார்ட் டிஸ்க்கு கிடையாது. உள்ளே இருக்கிற காம்போனெண்ட்லாம் கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. பேர் பார்ட்ஸுக்குனா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி மொபைல்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோசாஃப்ட் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரேட்டு கேட்டோம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1500 அந்த ரேஞ்சு கிட்ட சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரில, செக் பண்ணி தான் வாங்கணும். பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் எதுவுமே வாங்கலை, ஏன்னா வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த நோக்கியா ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா 1500 கிட்ட சொன்னாங்க.
இதனுடைய பில்டு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பேக் டோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்லாம் நல்லா இருந்தது. பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனை லைன் இருக்குது பாருங்கள். டச்சுமே வந்து ஒர்க் ஆகலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. பட் இதுக்கு டிஸ்பிளே இப்போ கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அடுத்ததாக அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட் வச்சுருந்தாங்க. ஸோ இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம சில்லராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வார்மராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து மேக்ஸிமம் வந்து கார்லலாம் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இது ஏசிலையும் ரன் ஆகும், டிசிலையும் ரன் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்லராக யூஸ் பண்ணுறவங்க, அதாவது அதிகமாக டூர் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த PS2 PS3 ரெண்டுமே வச்சுருந்தாங்க. ஸோ PS2 வந்து பார்த்தீங்கன்னா 4500, PS3 வந்து 5500 கிட்ட சொன்னாங்க. அடுத்ததாக இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேரிங் வீல் இருந்தது. ஸோ இந்த ஸ்டேரிங் வீலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெடல்லாம் இல்லை. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேரிங் வீல் மட்டும்தான் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா 250 கிட்ட சொன்னாங்க. இந்த ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மதர் போர்ட்ஸ், அதுக்கப்புறம் ஒயர்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது என்னடா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. ஸோ நிறைய அந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறவங்க வந்து யூஸ் பண்ணுற அந்த ப்ராடக்ட் இது. ஸோ அந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்கும். அது ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரோக்ராம் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இதை வாங்கிட்டார். அடுத்ததாக ஒரு கடையில் இந்த ஏசர் பிராண்டோடைய ஒரு பேக் ஒன்று இருந்தது. ஸோ நான் கூட இதை டைரி அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரிஞ்சது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேப்டாப் இருந்தது. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேப்டாப் வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்க நல்லா இருந்தது. ஃபிசிக்கலாக எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. அந்த அண்ணன் கிட்ட கேட்டால் வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் தான் அப்படின்னு சொன்னார். ஸோ இதனுடைய ரேட்டு வந்து 2000 கிட்ட சொன்னாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டோரை திருப்பி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இதை வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ நம்ம இதை ஆன் பண்ணி பார்க்கும்போது ஆன் ஆகலை. பட் வந்து சார்ஜ் போட்டால் ஒர்க் ஆகும் அப்படின்னு தான் சொன்னார். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங் லேப்டாப் ஒன்று இருந்தது. ஸோ இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. 1500 கிட்ட சொன்னாங்க. இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசமான அடுப்பு ஒன்று இருந்தது. ஸோ நிறைய நம்ம ஃபேஸ்புக்கு அப்புறம் இன்ஸ்டாகிராம்லாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் அடுப்பு அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வச்சு ரன் பண்ணுவாங்க. கொஞ்சமான விறகு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஃபயரை உருவாக்கலாம். ஸோ இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ஆல்ரெடி ஒருத்தர் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபேட் ஒன்று இருந்தது. ஸோ நான் ஆப்பிள் ப்ராடக்ட்டை தான் நினச்சி எடுத்து பார்த்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆப்பிள் ப்ராடக்ட் கிடையாது. ஸோ இது லோக்கல் பிராண்டு தான். ஸோ நம்ம அப்படியே வச்சுட்டோம். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ஒன்று இருந்தது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸு ஃப்ரேம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெளிஞ்சு போயிருந்தது. பேக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் இருந்தது. டிஸ்பிளேவும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா வந்து கீழே போட்டு உடச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரேட்டு கேட்டோம் 500 கிட்ட சொன்னாங்க. பார்க்க நல்லா இருந்தது. நம்ம வீடியோ மட்டும் எடுத்து அப்படியே வச்சிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பல்ப்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது நம்ம எடுத்து பார்த்தோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான பல்பு. ஹேவல்ஸ் பிராண்டோட இது 400 வாட்ஸோடைய பல்பு இது. ஸோ இது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் லைட்டு அப்படி இல்லைன்னா வந்து இந்த கிரவுண்டு, பார்க்கு அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எல்இடி லைட் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது பெரும்பாலும் வந்து யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. இதுக்கு பக்கத்து கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க ஓட்டுற மாதிரியான கார்ஸ்லாம் இருந்தது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து ஒரு கார் வாங்கியிருந்தது இதே மாதிரி. பட் இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. பட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயரிங்கு, மோட்ரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருந்தது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கும் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதனுடைய ரேட்டு கேட்டோம், 1500 கிட்ட சொன்னாங்க. பட் ஒர்த்து தான் இது. கம்மி பண்ணுற மாதிரி இருந்தாலும் கம்மி பண்ணுவாங்க. பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்ததான் இந்த ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பட்டன் ஃபோன்லாம் இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண கூட இல்லை. ஒருத்தர் வந்து அப்படியே மொத்தமாக அள்ளி அந்த கோணி பையில போட்டுட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. நம்ம இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 ஃபோனை வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ இதை வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்தோம். பட் இதில் என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணி பார்த்ததுல இது ஒர்க் ஆகலை. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டோர் அது மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் ரேட்டே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், 600, 650 அந்த மாதிரி. பட் இந்த ரேட்டுக்கு வந்து இது ஒர்த்தா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு நம்ம வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். இதே கடையில் ஒரு ஐஃபோனும் ஒன்று இருந்தது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் பண்ண மாதிரி தான் இருந்தது. பேக் டோருமே வந்து கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. ரப்பர் பேண்டு போட்டு தான் வச்சுருந்தாங்க, ஓப்பனில் தான் இருந்தது. இந்த சோனி எரிசன் ஃபோனையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம். பட் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அதனால் நம்ம அதை அப்படியே வச்சிட்டோம். எக்கச்சக்கமான டவர் ஃபேன்லாம் வச்சுருந்தாங்க இந்த கடையில். ஒரு 4 ஃபேன் கிட்ட வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தானா. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா பிராண்டோடைய அந்த வைஃபை ரவுட்டர் இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நோக்கியா பிராண்டோடைய ரவுட்டர் பார்க்குறேன். ஸோ இது டிபி லிங்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் இந்த பல்லாவரம் சந்தையில் பார்த்துருக்கேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா பிராண்டில் இருக்கிறத நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஸ்பீக்கர் வச்சுருந்தாங்க, பாக்ஸ் பீஸாக வச்சுருந்தாங்க, 2 ஸ்பீக்கர் கிட்ட வச்சுருந்தாங்க. ஸோ ஒன்று 300 அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. அடுத்ததான் இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிலிப்ஸோடைய ஹோம் தேட்டர் ஒருத்தர் வாங்கியிருந்தார். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதை செக் பண்ணி அதை வந்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன ப்ராடக்ட் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஹெட்ஃபோன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அடாப்டர் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கேசட்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்தி பாடல்கள் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ நமக்கு தேவைப்படுற மாதிரி ஏதாவது கேசட் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம். பட் எதுவும் இல்லை. அதனால் நம்ம அப்படியே வந்துட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ ஒன்று இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. பட் இது கொஞ்சம் டேமேஜ் ஆயிருந்தது. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஆப்ரேட் பண்ணுற மாதிரியானது தான். இப்போ என் கையில் இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவிடி பிளேயர் தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பென் டிரைவ், அதுக்கப்புறம் வந்து மெமரி கார்டு அதெல்லாம் போட்டுக்கலாம். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. வித் பவர் அடாப்டரோட இருந்தது. இதனுடைய ரேட்டு கட்டம் 500 கிட்ட சொன்னாங்க. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரில் யூஸ் பண்ணுற மியூசிக் சிஸ்டம் நிறையா வச்சுருந்தாங்க. பக்கத்தில் லேப்டாப்பும் நிறையா இருந்தது. இப்போ என் கையில் இருக்க இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோனியோட சிடி வாக்மேன். இது கொஞ்சம் ரேர் கலெக்ஷன் தான். ஸோ நம்ம வந்து லாஸ்ட் டைம் வாங்கியிருந்தோம் இதே மாதிரி ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இதை நம்ம எடுத்து பார்த்தோம், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போய் கொஞ்சம் டேமேஜான கண்டிஷனில் தான் இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்காக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உள்ளே இருக்கிற மோட்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா துருப்பிடிச்சி போயிருந்தது. இதனுடைய ரேட்டு கட்டும் 50 ரூபா சொன்னாங்க. பட் இது வந்து ஒர்க்காக வாய்ப்பில்லை அப்படின்னாலும் நமக்கு கலெக்ஷனுக்காக இந்த வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம இதை வாங்கிட்டோம்.
அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிக் சிஸ்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூரே பிளேயர்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஆம்பிளிஃபயர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விசிஆர் பிளேயர் அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6000 7000 அந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். செக் பண்ணி கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் கடைக்காரனை. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமாயணம் செட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேசட் வரும். 500 கிட்ட சொன்னாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக வரும். அந்த ஃபுல் ராமாயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதனுடைய பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த பேக்கெட்டோட வந்து 500 ரூபா சொன்னாங்க. ஸோ நம்ம ரிட்டன் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட் பார்த்தோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிளோடைய CPU இது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் CPU வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா கண்டிஷனில் பார்க்குறேன். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இருந்தது. இப்போ என் கையில் இருக்க இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் எடுக்கும்போது இதை நான் கால்குலேட்டர் அப்படின்னு தான் நினச்சி எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டபுள் ஸ்வைப்பிங் மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தள்ளுவண்டி கடைகள்லாம் வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்க நல்லா இருந்தது. ஸோ இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சொன்னாங்க. 2000 கிட்ட சொன்னாங்க. ஸோ நம்ம ஆன் பண்ணி பார்த்தோம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் மட்டும் தான் பிளிங்க் ஆகுது, டிஸ்பிளே வரல. என்னன்னு கேட்டால் டிஸ்பிளே போயிடுச்சுப்பா, டிஸ்பிளே மாற்றிக்கணும் அப்படின்னாரு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மாற்றுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபா 5000 ரூபா கிட்ட ஆகிடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக்பெரியோட ஃபோன் ஒன்று இருந்தது. ஒயிட் கலரில் பார்க்க நல்லா இருந்தது. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். உள்ளே தண்ணி போய் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் இருந்தது. ஸோ இது ஒர்க்காக வாய்ப்பு இல்லை. 500 கிட்ட சொன்னாங்க. நமக்கு இந்த ஃபோன் வேணும் அப்படின்றதுனால நம்ம இந்த பிளாக்பெரி ஃபோனை வந்து வாங்கிட்டோம். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாக்மேன் இருந்தது. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேனாசோனிக்கோட இது சிடி வாக்மேனு. ஸோ நம்ம இதை செக் பண்ணி பார்த்தோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. இதுக்கு பக்கத்தில் இன்னொரு வாக்மேன் இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆச்சு. பட் டிஸ்பிளே கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் இருந்தது. ரேட்டு கேட்டோம், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 800 கிட்ட சொன்னாங்க. ஸோ நமக்கு அது தேவைப்படல, அதனால் அப்படியே வச்சுட்டு நம்ம வந்துட்டோம். ஸோ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரும்போது பவர் பேங்க் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம செக் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் பவர் பேங்க் இருந்தால் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம பவர் பேங்க் வந்து நம்ம நண்பர்கள் இருந்து எடுத்துகிட்டு வரும்போது அதை வந்து ஆட்டையை போட்டாங்க. ஸோ பவர் பேங்க் எடுத்துகிட்டு வரும்போதும் சரி, இல்லை வேறு ஏதாவது ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துடுறாங்க பேக்கில் இருக்கும்போதே. ஸோ இந்த மாதிரி அனுபவம் வந்து எங்களுக்கு நிறையா நடந்திருக்கு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோனி எரிக்சன் ஃபோன் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பட்டன் ஃபோன் தான். ஸோ இது ரேட்டு கேட்டோம், 150 கிட்ட சொன்னாங்க. நமக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோனையும் நம்ம வாங்கிட்டோம். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மினி கிரைண்டர் ஒன்று இருந்தது. ஸோ பார்க்க நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம். ஸோ இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டர் கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி கிரைண்டர் டைப்பில் இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூறல் போடுச்சு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா கடையை க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மேலே தார்பாய் போட்டு. அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபஸ்ட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ என் கையில் இருக்க இந்த மோட்டரோலா மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இந்த மாதிரி மொபைலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஃபோன் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இதை செக் பண்ணி பார்த்தோம். பட் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, ஒர்க் ஆகலை. அதனால் இதையும் நம்ம வாங்கிட்டோம் 300 கொடுத்து. இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜியோடைய ஃபோன் ஒன்று இருந்தது, பாக்ஸ் பீஸாகவே இருந்தது. சரின்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கிடையாது. ஸோ அந்த ஒரிஜினல் ஹெட்ஃபோனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சார்ஜர் ஒன்று இருந்துச்சு. ஸோ இன்னும் ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று இருந்தது. ஸோ அதனுடைய ரேட்டு கட்டும் 100 ருபீஸ் கிட்ட சொன்னாங்க. நமக்கு இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நம்ம வாங்கிட்டோம். இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மண்ணெண்ணெய் விளக்குகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஆன்டிக் கலெக்ஷன்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பிளேட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொம்மைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருந்தது. அடுத்ததாக ஒரு கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோனியோட ஆன்டிகேம் ஒன்று வந்தது. ஸோ இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து பக்கா கண்டிஷனில் இருந்தது, புதுசு மாதிரியே இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளே மட்டும் கொஞ்சம் ரொம்ப டேமேஜாக இருந்தது. ஸோ இதை நம்ம ரேட்டு கேட்டோம், 1500 கிட்ட சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்க நல்லா இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே இல்லைனா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறத டிஸ்பிளே பார்த்தா எடுக்க முடியும். பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டாகவே வச்சுருந்தாங்க சார்ஜரோட. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபாலோடைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று இருந்தது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கி வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் கிடையாது, வெறும் அந்த பாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போ என் கையில் இருக்க இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கேமரா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிலிம் ரோல் போடுற மாதிரியான கேமரா தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா கொஞ்சம் ஃபிலிம் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்க நல்லா இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 300 கிட்ட சொன்னாங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் போர்டு மாதிரி ஒன்று இருந்தது. ஸோ ரேட்டு கேட்டோம், 250 கிட்ட சொன்னாங்க. ஸோ என்னடா இது ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்ததுக்கப்புறமா தெரிஞ்சது, இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் போர்டு கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயர்லெஸ் சார்ஜர். இது அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வித்தியாசமான ஃபோன் இருந்தது. ஸோ இது ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அல்கட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனு பார்க்க நல்லா இருந்தது. கலர்லாமே பார்த்து செக் பண்ணி பார்த்தோம், இது வந்து ஒர்க் ஆகலை. இதனுடைய வால்யூம் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேடியோலாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான பட்டன் இருந்தது, ரொட்டேட் பண்ணுற மாதிரி. ஸோ பார்க்க நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா நம்ம செக் பண்ணி பார்த்தோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆகலை. ஸோ இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ஃபோன் இருந்தது. ஸோ இதை நம்ம வித் மைக்கோட இருக்கும். இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பார்த்தோம். இது பழைய மாடல், இது அந்த ஸ்பாஞ்ச் எல்லாமே வந்து பிஞ்சு போயிருந்தது. ஸோ அதனால் நம்ம வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். நம்ம ரிட்டர்ன் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் நிறைய அந்த மோளம் அதெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சவுண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. இதனுடைய ரேட்டு கேட்டோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 600லேருந்து 100 ருபீஸ் வரலும் இருக்குது. ஸோ இந்த சின்னதாக இருக்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா. அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ரேட்டு சேஞ்ச் ஆகும், 200 300 அப்படி சொல்லிட்டு. ஆல்ரெடி இந்த கடையிலேருந்து போகும்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்க நல்லா இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு கேட்கல, ஏன்னா வந்து நம்ம வாங்கினாலுமே இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ ஆட்டோ அந்த மாதிரி வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். அதனால் நம்ம வந்து ரேட்டு கேட்கல. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த டேப் ரெக்கார்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ரேடியோஸ்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வால்வு ரேடியோ தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபிசிக்கலாக எந்த ஒரு டேமேஜுமே இல்லை, பார்க்க பக்கா கண்டிஷனில் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு கேட்டதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. இதனுடைய ரேட்டு கேட்டோம், 4500 கிட்ட சொன்னாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒருத்தர் வாங்கிட்டாராம். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்ட் பிளேயர் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிக் சிஸ்டம்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்தது அந்த ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஒய்ஃபை ரவுட்டர், அதுக்கு தேவையான அந்த பவர் அடாப்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொஜெக்டர்லாம் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓல்டு மாடல் தான்.
பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்குற மாதிரி இருந்தால் ஒரே மாதிரி இருக்க ரெண்டு வாங்கிட்டு போனால் நமக்கு பேர் பார்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒன்று ஒர்க் ஆகலை அப்படின்னாலும் அதுக்கு தேவையான பேர் பார்ட்ஸ் வந்து இன்னொன்றுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செக் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த டேப்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்சங், அதுக்கப்புறம் ஆப்பிள் அந்த மாதிரிலாம் இருந்தது. நம்ம எடுத்து பார்த்தோம், கொஞ்சம் மோசமான கண்டிஷனில் தான் இருந்தது. இந்த சோனி ஃபோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருந்தது. பட் ஆல்ரெடி இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட்டன் நிறையாவே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங்கு. ஸோ இந்த ஐபேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் இருந்தது. ஸோ நம்ம இதை எடுத்து நம்ம ரெடி பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே வந்து ஓல்டு வெர்ஷன் தான். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வித்தியாசமான பொருள் இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் பாக்ஸ் அப்படின்னு தான் நினச்சேன். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தா தான் தெரியுது, ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி ட்ரோன் இது. ஸோ இந்த ரிமோட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் வரும். அந்த ட்ரோன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா இருக்கும். ஸோ நம்ம இந்த ட்ரோனை வெளியே எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பறக்க வச்சா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனுடைய ரேட்டு வந்து கேட்டோம், 800 கிட்ட சொன்னாங்க. புது பீஸ் தான். அடுத்தது அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோனியோட ஹெட்ஃபோன் இருந்தது. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதே கலரில் ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதை நம்ம செக் பண்ணி பார்த்தோம், இது சுத்தமாகவே ஒர்க் ஆகலை. அதனால் நம்ம இதை வாங்கலை. 100 ருபீஸ் சொன்னாங்க. அவ்வளோதான் இந்த வார வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.